Tamilaga வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய சிறப்பே அந்த மாநாட்டுடைய சூப்பர் ஸ்டார் நடிகர் விஜய் அவர்களுடைய தவெக கட்சியினுடைய தலைவர்களுடைய பேச்சு அப்படிதான். இந்த மாநாட்டில் குறிப்பாக எதற்காக நீங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டும், என்ன தவெகவினுடைய கூட்டணி கணக்கு என்ன, இந்த மாநாடு குறித்து இந்த விஜய் அவர்களுடைய பேச்சுக்கு பிறகு வெளிவந்திருக்கக்கூடிய விமர்சனம் என்ன, இந்த மாநாடு மொத்தத்தில் இந்த மாநாடுங்கிறது இத்தகைய சூழல்ல ஒரு வெற்றியடைந்த மாநாடாக அமைஞ்சிருக்குதா என்பது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம்.
Taste Daily. Taste the Daily.
Tamilaga வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு, இந்த மாநாடு குறித்த அறிவிப்பு வந்த நிலையில் வந்த ஆரம்பத்திலிருந்தே பல்வேறு ட்ரோல்களும், முதல் மாநாடு முடிஞ்சதிலிருந்தே பல்வேறு ட்ரோல்களும் பல்வேறு விமர்சனங்களையும் இந்த தவெகவினுடைய கட்சி, குறிப்பாக அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள் வந்துட்டு இருந்தது. வெறும் அவர் ஒர்க் வித் ஹோம் பார்க்கக்கூடிய ஒரு பாலிட்டிஷியனாக அவர் இருக்கிறார், அவர் மக்களிடம் களத்திற்கு வரமாட்டேங்கிறார். இந்த 9 மாதங்களில் இந்த கட்சி ஆரம்பித்த இந்த ஓராண்டுகளில் வெறும் 3 முறை மட்டும்தான் நேரடியாக களத்திற்கு வந்திருக்கிறார் என்று பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு அடுக்கடுக்கான விஷயங்கள், இந்த விஷயத்துக்கு இவருடைய நிலைப்பாடு என்ன, இது குறித்து விஜய் பேசினாரா என்று பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் தவெகவை நோக்கி வந்தவனம் இருந்த நிலையில தான் இன்றைக்கு அந்த மாநாடு 3 மணிக்கு தொடங்கிய நிலையில முதல் நாளிலிருந்து இதுவரையும் எந்த அரசியல் கட்சிகளுக்கும் இல்லாத வரலாறு, இதுவரை எந்த அரசியல் கட்சிகளுக்கும் இந்த 30 ஆண்டுகள் இல்லாத வரலாறாக மிகப்பெரிய முதல் நாள் இரவில் வர ஆரம்பித்த கூட்டம் மாநாடு ஆரம்பிப்பதற்கு ஒரு 6-7 மணி நேரத்துக்கு முன்பதாகவே மாநாடுக்கு வழங்கப்பட்ட இடம் நிரம்பி வழிஞ்சிருக்கிறது என்று சொன்னால் இந்த மாநாடு தான் முதல் முறையாக அந்த மாதிரி நடந்திருக்கிறது. இத்தகைய ஒரு மக்கள் வெள்ளத்தோடு நடைபெற்ற அந்த மாநாடு பல்வேறு விதமான ட்ரால்ஸ்களும் ஊடகத்தினுடைய பல்வேறு விதமான ஊடகத்தில் வந்த பல்வேறு நெகட்டிவ்ஸ்களாம் தாண்டி இந்த மாநாடு மிகப்பெரிய மக்கள் வெள்ளத்தோடு தான் இந்த மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்றதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. குறிப்பாக இந்த மாநாட்டினுடைய, நான் ஏற்கனவே சொன்னது போல, இந்த மாநாட்டினுடைய கதாநாயகன், இந்த மாநாடுடைய சூப்பர் ஸ்டார் நடிகர் விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய இன்றைய பேச்சு. ஏற்கனவே கடந்த மாநாட்டில் தன்னுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக அப்படின்றத அவர் பேசியிருந்தாரு. இது இவங்க பாசிசனா நீங்க யார் பாயாசமா அப்படிங்கிற ஒரு கேள்விகளை எழுப்பியிருந்ததெல்லாம் பார்த்தோம். அந்த இதுக்கு பல்வேறு விமர்சனங்கள் வந்துச்சு. ஒரு திமுக எதிர்ப்பை பேசக்கூடிய அளவுக்கு பாஜக எதிர்ப்பில் தவெகவுக்கு உறுதித்தன்மை இல்லை, எனவே ஒரு பாசிசத்தோடு பாஜகவை நேரடியாக ஒரு சமநிலைப்படுத்துகிற போக்கு இருக்கிறது என்று பல்வேறு விமர்சனங்கள், பாஜகவினுடைய பின்னணியில தான் தவெக இருக்கிறதுங்கிறத பல்வேறு விமர்சனங்கள் வந்திருக்கிற நிலையில இந்த மாநாட்டில் நேரடியாக விஜய் அவர்கள் பாஜக பற்றிய தன்னுடைய விமர்சனத்தை மிகவும் கூர்மைப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்கணும். குறிப்பாக ஒரு படி மேலே போய் பிரதமர் மோடி அவர்களுடைய பெயரை சொல்லி இதுவரைக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பெயர்களை மட்டுமே சொல்லி விமர்சித்து இருந்த விஜய் இந்த முறை ஒரு படி மேலே போய் பாஜகவை பற்றிய அவருடைய பிரதமர் அவர்களுடைய பெயரை சொல்லி மைனாரிட்டி பாஜக என்ற, குறிப்பாக மைனாரிட்டி பாஜக எப்படி ஜெயலலிதா அம்மையார் ஒரு எதிர்கட்சியாக திமுக இருக்கும்போது எப்படி மைனாரிட்டி திமுக என்று ஒரு விமர்சனத்தை வைப்பாரோ அதே போன்று இன்றைக்கு பாஜகவை நேரடியாக ஒரு மைனாரிட்டி பாஜக என்ற ஒரு விமர்சனத்தை கூர்மைப்படுத்தியதோடு பாஜகவுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்த பின்னணியில் இருக்கக்கூடிய RSSஐ நேரடியாக தாக்கி இன்றைய பேச்சு இருந்திருக்கிறது. குறிப்பாக பாஜக இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு அரசியலை செய்கிறது என்பதை நேரடியாக ஒரு விமர்சனத்தை இந்த இடத்துல வைத்திருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில், அதாவது குளத்துல தாமரையில தண்ணீர் கூட படாது, தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஒட்டுவாங்க அப்படின்ற அடிப்படையில பாஜகவை பற்றிய தமிழ்நாட்டில் பாஜக அரசியல் எடுபடாது என்பதையும் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே பல்வேறு அரசியல் நோக்கர்களுடைய பார்வை என்ன இருந்ததுன்னா, எந்த நிலையிலும் அரசியல்ல பாஜக அதிமுகவின் பக்கம் தவெக செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று ஒரு 10% இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நிலையில இன்றைக்கு விஜய் அவர்களுடைய பேச்சு பாஜகவோடு கூட்டணி வைப்பதற்கு நாங்கள் ஒன்றும் ஊழல் கட்சி இல்லை, நாங்கள் ஒன்றும் அடிமை கட்சி இல்லை என்று நேரடியாக பாஜகவோடு தனக்கு கூட்டணி இல்லை என்பதை 100% உறுதியாக இந்த மாநாட்டில் அவர் பதிவு செய்ததன் மூலம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜகவோடு கூட்டணி இல்லை என்பதை தான் இன்றைய விஜய் அவர்களுடைய பேச்சு ஏற்கனவே முதல் மாநாட்டில் பேசியதோடு தொடர்ச்சியாக இன்றைக்கு இன்னும் கூர்மைப்படுத்தி பாஜகவுடைய எதிர்ப்பை இன்றைக்கு முதன்மைப்படுத்தியிருக்கிறார் என்பதை தான் இன்றைய விஜய் அவருடைய பேச்சுக்களின் மூலமாக நான் புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக இன்னொரு விஜய் மீதான தவெக மீதான வைக்கக்கூடிய மிக குறிப்பான ஒரு விமர்சனம், அதிமுகவை பற்றி இதுவரை தவெக தரப்பில் எந்த ஒரு விமர்சனமும் இல்லை, கட்சி தொடங்கியிலிருந்து இதுவரை அதிமுக குறித்து எந்த ஒரு பெரிய எதிர்வினைகளும் இல்லை என்று சொல்லப்படுகிற நிலைகள்ல இன்றைக்கு விஜய் அவருடைய பேச்சில் அதிமுகவினுடைய தலைமை பற்றிய ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக எம்ஜிஆர் அவர்களை கையில் எடுத்து எம்ஜிஆர் அவர்கள் இங்கே ஆட்சியில் இருக்கிற முறையும் அவர்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கிற யாருக்கும் ஒரு முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பை கூட கொடுக்கவில்லை. எம்ஜிஆர் அவர்களுடைய ஒரு சிறப்பையும் மேன்மையும் அவருடைய அரசியல் தந்திரத்தையும் மேன்மைப்படுத்தி பேசிவிட்டு அவர் உருவாக்கிய அதிமுக கட்சியை நோக்கி தலைமையை நோக்கி ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். அதிமுகங்கிற கட்சி இன்றைக்கு யார் கையில் இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு தொண்டர்களுக்கு அவர் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அதாவது அதிமுகங்கிறது திமுக எதிர்ப்பிலும் உறுதியாக இல்லை, பாஜக எதிர்ப்பிலும் உறுதியாக இல்லை. அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆர் அவர்களுடைய கொள்கையிலும் இன்றைய அதிமுக உறுதியாக இல்லை என்பதையும் இன்றைக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு குறிப்பாக இந்த பேச்சுக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இன்றைக்கு எதிர்வினை ஆற்றியிருக்கிறார். இன்றைக்கு புதிதாக அரசியல் கட்சியை தொடங்கி இருக்கிறவர்கள் கூட நம்முடைய தலைவர்களை வைத்துதான் அவர்களால் கட்சி வளர்க்க முடிகிறது. இன்றைக்கு அதிமுக என்பது யாருடைய கையில் இருக்கிறது தெரியாமலே ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற நிலைகள்ல இதுவரைக்கும் தவெகவை பற்றி எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றாமல் இருந்த அதிமுகவும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் இன்றைக்கு விஜய் குறித்து நேரடியாக விமர்சனங்களை வைக்கக்கூடிய இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்பது ஒரு பக்கம். குறிப்பாக இந்த மாநாட்டில் விஜயகாந்த் அவர்களை பற்றி விஜய் அவருடைய பேச்சில் மிக முக்கியமாக கவனிக்கப்படுறது. குறிப்பாக இந்த மாநாடு அப்படிங்கிறது ஒரு மதுரையில் நடக்கக்கூடிய ஒரு மாநாடு. விஜயகாந்த் அவர்கள் ஏற்கனவே செந்துரை பாண்டியின் மூலமாக விஜய் அவர்கள் மூலமாக தான், அதாவது விஜயகாந்த் அவர்கள் மூலமாக தான் விஜய் அவர்கள் திரையுலகிற்கு வந்தார். இன்றைக்கு விஜய் இருக்கக்கூடிய அதே இடத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு விஜயகாந்த் அவர்களும் இருந்தார். இதே களத்தில் நின்றாரு. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அளவுக்கு வரக்கூடிய ஒரு தலைவராக விஜயகாந்த் இருந்தார். ஏற்கனவே விஜயகாந்த் அவர்களுடைய அரசியல் அப்படிங்கிறது நேரடியாக திமுக எதிர்ப்பு, தன்னை கருப்பு எம்ஜிஆர் என்று முன்னிறுத்தி அதிமுகவை அதிமுக வாக்காளர்களை தன் பக்கம் இழுப்பதுங்கிற ஒரு வியூகத்தை இருந்தார். அன்றைக்கு விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் என்ற ஒரு ஆளுமை இருந்த காரணத்தினால் அந்த அரசியல் எடுபடாமல் போனது. இன்றைக்கு விஜய் அவர்களும் அதே போல திமுக எதிர்ப்பு, அதிமுகவை நோக்கி தொண்டர்கள் மீதான தன் பக்கம் கவன ஈர்ப்பு, அதே போல விஜயகாந்த் அவர்கள் மூலியமாக தேமுதிக தொண்டர்களை தன் பக்கம் இழுப்பது மதுரையில் நடப்ப காரணத்தினால் மதுரையினுடைய அந்த மக்களுடைய சென்டிமெண்டாக இருக்கக்கூடிய அந்த ஊரினுடைய மண்ணின் மைந்தனாக இருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்களை தன் பக்கம் இழுப்பது என்று ஒரு விஜயகாந்த் அரசியலுடைய தொடர்ச்சியாகவும் அதனுடைய ஒரு வியூகமாகவும் தான் இதை பார்க்க முடியும். ஒரு பக்கம் குறிப்பாக அவருடைய அரசியல் எதிரியாக இருக்கக்கூடிய திமுகவை நோக்கி பல்வேறு விமர்சனங்களை இந்த மாநாட்டிலும் வைத்திருக்கிறார். இன்னும் போன மாநாட்டை காட்டிலும் இந்த மாநாட்டில் இன்னும் கூடுதலான திமுக எதிர்ப்பை, திமுகவினுடைய மீதான அந்த எதிர்ப்பு தன்மை இன்னும் கூர்மைப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. எங்களிடம் 1000 கேள்விகள் இருக்கிறது. நீங்கள் கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றி விட்டீர்களா? ஒரு சாமானியனுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து விட்டீர்களா? இனிமேல் நாங்கள் அடங்க போவதில்லை, இனி மக்களோடு நாங்கள் சந்திக்க போகிறோம் என்று திமுகவுக்கு எதிரான நேரடியான ஒரு அரசியலை தாக்குதலையும் தொடங்கி இருக்கிறார். குறிப்பாக இதுவரைக்கும் Tamilaga vettri kazhagam எதிர்கட்சிகளை, அதாவது திமுக கூட்டணிகள் குறித்து எந்த விமர்சனம் வைக்கவில்லை. இருந்தாலும் சுயமரியாதை கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அதனோட தொடர்ச்சியாக வெறும் திமுகவுடைய நம்பியிருக்கக்கூடிய கூட்டணி கணக்குகள் மட்டுமே இனி தமிழகத்தில் வெற்றியை தீர்மானிக்காது. அதாவது திமுக இன்றைய வரையும் வெற்றி பெறுவதற்கு அடிப்படையாக சொல்லப்படுவதே திமுக கூட்டணி அப்படிங்கிறதா விஜயனுடைய விமர்சனம். அந்த கூட்டணி குறித்து வெறும் கூட்டணி கணக்குகள் மட்டுமே இனி தமிழ்நாட்டில் வெற்றியை தீர்மானிக்காது, திமுக அரசினுடைய வெற்றியை தீர்மானிக்காது என்பதை அந்த விமர்சனம் இன்னும் அடுத்த கட்டதாக திமுக கூட்டணியை குறித்த விமர்சனமாகவும் வந்திருக்கிறதா இந்த மாநாட்டில் புரிஞ்சிக்க முடியுது. அதுக்கடுத்து விஜய் அவர்கள் தன்னை பற்றிய விமர்சனம், விஜய் அவர்கள் இந்த மாநாடு தொடங்கினதுக்கு பிறகு, அவர் கட்சி தொடங்க ஆரம்பித்த பிறகு பல்வேறு விமர்சனங்கள் விஜய் நோக்கி வந்திருக்கிறது. இவர் வெறும் வெறும் 3 வருஷத்துக்கு 3 முறை தான் வெளியே வராரு, இவர் வந்து இந்த விஷயத்துல பேச மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு நடிகருக்கு என்ன தெரியும், ஒரு நடிகருங்கிறப்ப தாண்டி இவருக்கு என்ன தெரியும் அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு சிங்கம் அப்படிங்கிறது எப்பயாவது தான் வேட்டைக்கு வரும் அப்படின்னு சொல்லி தன் அவ்வப்போது கூட்டணி அவ்வப்போது வரக்கூடிய காட்சிகளுக்காக அவ்வப்போது வெளியில் வருவதற்கான பதிலை அவர் கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது, குறிப்பாக அவர் மீது விஜய் அவர்கள் மீது தொடர்ந்து வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம், விஜய் அவர்கள் ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தில் மட்டும்தான் அவர் இதுவரை அரசியல் கட்சிக்கு வரார் அப்படிங்கிற விமர்சனம். இன்றைக்கு அதற்கான பதிலையும் சொல்லியிருக்கிறார். அரசியல்வாதிங்கிறவங்க எல்லோருமே நல்லவங்க கிடையாது, அதே போல சினிமாக்காரர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை, தான் வந்து விஜய்க்கு என்ன அரசியல் தெரியும், விஜய்க்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை, எனக்கு நான் ஒன்றும் தெரியாதவன் இல்லை அப்படின்றத ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்கிறதா பார்க்க முடியுது. அதாவது காமராஜரை தோற்கடித்தவர்கள் யாரு, அண்ணாவை தோற்கடித்தவர்கள் யாரு, நல்ல கண்ணுவை தோற்கடித்தவர்கள் யாரு என்று இதையெல்லாம் செய்தவர் அரசியல்வாதி தான் அப்படின்னு சொல்லி அடிப்படையில் தான் வந்து ஒரு முழுமையான அரசியல்வாதியாகவும் தான் தான் ஒரு எதிர்கட்சிங்கிற இடத்துல இருக்கிறதாகவும் முனைக்கிற இடத்துல தான் இன்னைக்கு விஜய் அவருடைய பேச்சுக்கள் இருந்து. குறிப்பாக இன்றைக்கு விஜய் அவருடைய பேச்சில் இதுவரைக்கும் திமுகவுடைய தலைவராக இன்றைக்கு சிஎமாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே கடந்த மாநாட்டிலேயே ஸ்டாலின் அவர்களை சார் என்று சொல்லி விமர்சித்திருந்தாரு. ஏற்கனவே இங்க தமிழ்நாட்டு முதலமைச்சரை வந்து அப்பா என்று கூப்பிடுங்க, தாய் மனவருங்க என்று கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு விஜய் அவர்கள் அவர் அப்பாவும் இல்லை தாய்மானவரும் இல்லை, ஒரு அங்கிளுங்கிற ஒரு புதிய மொழியை கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா இதுக்குள்ளேயும் ஒரு பொலிட்டிக்கல்ஸ், இந்த அங்கிளுக்கு பின்னாடியும் ஒரு பொலிட்டிக்கல் இருக்கிறதா தான் நம்ம பார்க்கிறோம். நிறைவா நம்ம இன்னைக்கு விஜய் அவர்களுடைய மாநாடு அப்படிங்கிறது ஒரு வெற்றியா தோல்வியா அப்படின்னா, இன்றைய மாநாடுங்கிறது பல்வேறு ஒரு ஆண்டுகள்ல Tamilaga vettri kazhagam பல்வேறு எதிர் விமர்சனங்களை சந்திச்சிருக்குது, பல்வேறு ட்ரால்ஸ்கள் ஆக்கியிருக்கு. குறிப்பாக அவங்களுடைய பொதுச் செயலாளர்லேருந்து இன்னைக்கு தாவேக்கால இணைஞ்சிருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாலேருந்து பன்மையில் இணைஞ்ச அருண்ராஜ் வரை பல்வேறு நபர்கள் மீது பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியிருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி குறிப்பாக விஜய் அவர்கள் வெறும் நடிகர் மட்டும்தான், அவர் வந்து ஒரு எளிய மக்களுக்கானவர் இல்லை அப்படிங்கிற விமர்சனம்லாம் வந்திருக்க நிலைகள்ல இப்படிலாம் பல்வேறு பேச்சுக்கள் வந்திருக்க நிலையில அதையெல்லாம் தவிடுபடியாக்கிவிட்டு விஜய் அப்படிங்கிறவர் ஒரு எமோஷனல், அவர் தான் 234 தொகுதிகளையும் அவர் தான் வேட்பாளர், அவர் தான் பாப்புலாரிட்டி அப்படின்னு விஜய் சொன்னாலும் அதை உண்மை என்று காட்டுகிற விதத்துல இன்றைக்கு இவ்வளோ பெரிய மக்கள் வெள்ளம், பல லட்சக்கணக்கான மக்கள் கடலுக்கு நடுவுல இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்திருக்கிறார். இந்த மாநாடு இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம தேசிய அளவுல ஒரு மாநில கட்சியினுடைய மாநாடு ஒரு திரும்பி பார்க்கிற வகையில ஒரு விவாதத்தை, ஒரு பிரளயத்தை கலப்பிருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மாநாடு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. இந்த மாநாடு ஒரு ஒரு மக்களுக்கான வெற்றியாக இருக்குமா இந்த மாநாடுங்கிற கட்சி மாநாடு வெற்றி ஒரு மக்களுக்கான வெற்றியாக 2026 தேர்தலுக்கான ஒரு யுக்தியாக இருக்குமா, அதற்கான வெற்றியாக இருக்குமான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்க முடியும். இந்த மாநாட்டை பற்றி வரை கூட குறிப்பான ஒரு சில விமர்சனம். இப்போ அண்மையில் நடந்த ஆணவ படுகொலையை பற்றி விஜய் அவர்களுடைய பேச்சுக்கள் எல்லாம், அதே போல விஜய் அவர்கள் லாக்அப் மரணங்களை இந்த மாநாட்டில் முக்கியமாக நிற்பார். விஜய் அவர்கள் ஆணவ படுகொலைக்கு எந்த ஒரு நேரடி அறிக்கையை வெளியிடலை. ஒரு சாதிக்குள்ள சுருங்கக்கூடிய ஒரு வேலையாக இருக்கிறாரா, ஒரு சாதிக்குள் சுருங்கக்கூடிய தலைவராக இருக்கிறாரா அப்படிங்கிற விமர்சனம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலையில இன்னைக்கு ஆணவ படுகொலையை பற்றி விஜய் அவர்களுடைய பேச்சில் இல்லை. அதே போல லாக்அப் டெத் மரணங்களை பற்றியும் இந்த மாநாட்டில் விஜய் அவருடைய பேச்சு இல்லை. விஜய் அவர்கள் உங்களுக்கான நன்றி கடனுக்காக வந்திருக்கிறேன், ஒரு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் இந்த மாநாட்டில் ஏன் இந்த மக்களினுடைய அடிப்படை பிரச்சனையாக அண்மையில் நடந்தக்கூடிய ஒரு மிக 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 முக்கிய ஒரு பிரதானமான பிரச்சனையை நோக்கி ஏன் அவர் வாய் திறக்கவில்லை அப்படிங்கிற விமர்சனமும் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்குது. இதுவரை Tamilaga vettri kazhagam திமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு என்று இருந்தாலும் முதன்மையாக பாஜக எதிர்ப்பு இருந்தது. இனி இந்த விஜய் அவருடைய அரசியல் என்பது இரண்டு பலம் வாய்ந்த, ஒன்று திமுக, இன்று ஒன்று அதிமுக, இரண்டு கட்சிகளுக்கும் எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய இடத்தை நோக்கி இன்றைக்கு தவெக தள்ளப்பட்டிருக்கிறது. எனவே இந்த 2026 தேர்தல் அப்படிங்கிறது வெறும் திமுக வர்சஸ் அதிமுக இல்லை, திமுக வர்சஸ் தவெக என்று இந்த போட்டி என்பது திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் என்று நான்கு முனை போட்டி என்பதை இந்த மாநாடு மூலமாக நாம் உணர்த்துவதை பார்க்க முடியுது. எனவே இந்த வியூகங்கள் வெற்றி பெறுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.